முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி 46 அ. தலைப்பு தத் எனும் விதை. The seed called Tat. Udyoga Parva, section 46A. Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி 6. இந்த பதிவின் சுருக்கம்: ஆத்மா, பரமாத்மா, தத் எனும் விதை குறித்து சனத் சுஜாதர் திருதராஷ்டிரனுக்கு உரைப்பது. இப்பொழுது தத் எனும் விதை Udyoga Parva பகுதி 46 அ இப்பதிவிற்குள் நுழைவோம். சனத் சுஜாதர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், மகா யசஸ் என்று அழைக்கப்படும் அண்டத்தின் முதன்மை, அண்டத்தின் ஆதி விதை விபத்துகளற்றதும் தூய அறிவானதும் சுடர்மிகும் பிரகாசம் கொண்டதும் ஆகும். அதுவே ஆதி விதையே புலன்களை வழிநடத்துகிறது. அந்த விதையின் விளைவாலேயே சூரியனும் ஒளிர்கிறான். தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன், அழிவில்லாத பரமாத்மா, யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். இன்பத்தின் உருவமாக இருக்கும் அந்த விதையின் விளைவாலேயே பிரம்மம் படைப்புத் திறனை பெறுகிறது. அதன் வழியாகவே பிரம்மம் தன்னை விரிவுபடுத்திக் கொள்கிறது. ஒளிரும் பொருட்களுக்குள் நுழையும் அந்த விதையே ஒளியையும் வெப்பத்தையும் கொடுக்கிறது. வேறு ஒரு பொருளிலிருந்து ஒளியையும் வெப்பத்தையும் பெறாத அந்த தன்னொளி, அந்த சுய ஒளி அனைத்து ஒளிரும் பொருட்களுக்கும் பயங்கரத்தை அளிக்கும் பொருளாக இருக்கிறது. தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன், அழிவில்லாத பரமாத்மா யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான்.
திரளான நிலம், நீர், காற்று, பூமி, நெருப்பு ஆகிய ஐம்பூதங்கள் ஐந்து நுட்பமானவற்றில் நுட்பமான துகள்களிலிருந்து உதித்திருக்கின்றன. பிந்தையவை நுட்பமான துகள்கள் பிரம்மம் என்று அழைக்கப்படும் ஒரே விதமான பொருளில் இருந்து தோற்றுவிக்கப்பட்டவையாகும். உணர்வு நிலையில் உயிருடன் கூடிய உயிரினத்தின் ஆத்மா மற்றும் ஈஸ்வரன் ஆகிய இரண்டும் பிரம்மம் என்றே உணரப்பட்டு உறுதிப்படுத்தப்படுகிறது. உறக்கத்தின் போதும் பிரளயத்தின் போதும் இவ்விரண்டும் உணர்வற்றுப் போகின்றன. மறுபுறம் பிரம்மமோ உணர்வற்று போவதே இல்லை. சூரியனை சூரியனாக பூமி மற்றும் சொர்க்கம் ஆகிய இரண்டும் உறுதிப்படுத்துகின்றன. தெய்வீக தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன் அழிவில்லாத பரமாத்மா யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். பூமி மற்றும் சொர்க்கம், திசைகள் மற்றும் அண்டம் முழுமையும் ஆகியவற்றின் இரு வேர்களை இந்த விதை உறுதிப்படுத்துகிறது. அந்த விதையிலிருந்தே திசைகளும் நதிகளும் உற்பத்தியாகின்றன. பரந்த கடல்களும் தங்கள் தோற்றத்தை அந்த விதையிலேயே பெறுகின்றன. தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன் அழிவில்லாத பரமாத்மா யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். அழிவடைய விதிக்கப்பட்ட தேர் போன்றதே உடல். ஆனால் அதன் செயல்களாலோ அழிவற்றவையாகும். ஆனால் அதன் செயல்களோ அழிவற்றவையாகும். கடந்த வாழ்வுகளின், அதாவது முன்ஜென்ம செயல்களை குறிக்கும் அந்த தேரின் சக்கரங்களில் புலன்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அவையே அந்த புலன்களே குதிரைகளாகி உணர்வு என்ற பகுதியின் வழியாக ஞானம் கொண்ட மனிதனை பிறப்பற்ற மாற்றமற்றவனை அந்த பரமாத்மாவை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன் அழிவில்லாத பரமாத்மா யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான்.
அந்த ஒருவனின், அந்த நித்தியமானவனின் வடிவத்தை எந்தவித ஒப்பீட்டினாலும் வெளிக்காட்ட முடியாது. யாரும் அவனை கண்ணால் கண்டதில்லை. ஆழ்ந்த மெய்மறந்த சிந்தனை, மனம், இதயம் மூலமாக அவனை அறிபவர்கள் மரணத்தில் இருந்து விடுபட்டவர்களாகிறார்கள். அதாவது முக்தி அடைகிறார்கள். தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன், அழிவில்லாத பரமாத்மா, யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். மாயையின் ஓடை கொடூரமாக இருக்கிறது. தேவர்களால் பாதுகாக்கப்படும் அது, அந்த மாயை 12 கனிகளை, 12 பலன்களை கொண்டது. அந்த மாயையின் நீரை பருகி அதன் மத்தியில் உள்ள பல இனிமையான பொருட்களைக் கண்டு மனிதர்கள் அதனுடையே முன்னும் பின்னுமாக நீந்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஓடையும் அந்த விதையிலிருந்தே பாய்கிறது. தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன், அழிவில்லாத பரமாத்மா, யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். முன்னும் பின்னும் செல்ல விதிக்கப்பட்ட ஓர் உயிரான்மா, ஒரு ஜீவாத்மா, பிற உலகத்தின் இன்பங்களை நினைத்து பார்த்து தனது செயல்களின் பாதிக்கனிகளையே ஆதிப்பலன்களையே அனுபவிக்கிறது. அந்த உயிராத்மா அண்டத்தின் அனைத்திலும் ஊடுருவி இருக்கும் ஈஸ்வரனாகவே இருக்கிறது. அந்த ஈஸ்வரனே வேள்விகளை விதித்திருக்கிறான். தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன், அழிவில்லாத பரமாத்மா, யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். விபத்துகளற்ற ஆன்மாக்கள் தங்க இலைகள் கொண்ட மரத்தை போன்ற அவித்யையில், அதாவது கல்வியற்ற, அதாவது கல்வியல்லாதவற்றில் ஈடுபட்டு விபத்துகளை நினைத்து தங்கள் பற்றுதலுக்கு ஏற்றபடி, ஆசைக்கேற்றபடி பல்வேறு வகை பிறப்புகளை எடுக்கின்றன. யாரிடம் அனைத்து ஆன்மாக்களும் ஒன்றுபடுமோ அந்த தெய்வீகத்தன்மை கொண்ட நித்தியமானவன், அந்த அழிவில்லாத பரமாத்மா, யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான்.
முழுமையாக இருக்கும் பிரம்மத்தால் பரிபூரணமடையும் அண்டத்தின் விளைவாக விபத்துகள் அந்த பிரம்மத்தின் தொடர்பு ஏற்படுவதால் பல வடிவங்களை பெற்று எழுகின்றன. அந்த விபத்துகளும் தங்கள் நிறைவால் பரிபூரண பிரம்மத்திலிருந்து எழுகின்றன. ஒருவன் எப்போதும் பரிபூரணமாக இருக்கும் பிரம்மத்திடம் இருக்கும் அனைத்து விபத்தையும் வெல்லும் போது பரிபூரண பிரம்மத்தில் எஞ்சியிருக்கும் தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன், அந்த அழிவில்லாத பரமாத்மா யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். அந்த விதையிலிருந்தே ஐம்பூதங்களும் உதித்தன. அவற்றை கட்டுப்படுத்தும் சக்தி அவற்றின் உள்ளேயே இருக்கிறது. அக்னி என்றும் சோமம் என்றும் அழைக்கப்படும் நுகர்வோன் மற்றும் நுகர்பொருள் ஆகிய இரண்டும் இந்த விதையிலிருந்தே எழுந்தன. புலன்களுடன் கூடிய உயிரினங்கள் அதன் உள்ளேயே ஓய்ந்திருக்கின்றன. அனைத்தும் இதிலிருந்து எழுந்தன எனவே கருதப்பட வேண்டும். வேதங்களில் தத் என்று அழைக்கப்படும் அந்த விதையை நாம் விளக்கும் திறனற்றவர்களாக இருக்கிறோம். தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன், அழிவில்லாத பரமாத்மா யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். அபானன் என்று அழைக்கப்படும் உயிர்காற்று பிராணன் என்று அழைக்கப்படும் காற்றால் விழுங்கப்படுகிறது. பிராணன் விருப்பத்தால், அதாவது மனம் என்னும் சந்திரனால் விழுங்கப்படுகிறது. விருப்பம் அதாவது மனம் அறிவாலும் புத்தியான சூரியனாலும், அறிவு அதாவது புத்தி பரமாத்மாவாலும் அந்த பிரம்மத்தாலும் விழுங்கப்படுகின்றன. தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன், அழிவில்லாத பரமாத்மா யோகிகளால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம், தூய உணர்வு அதாவது துரியம் ஆகியவற்றை தனது நான்கு கால்களாக கொண்ட பரமாத்மா உலகளாவிய விவகாரங்கள் எனும் அளவிட முடியாத கடலின் மேல் நடந்து செல்லும் அன்னம் போல தனது கால்களில் ஒன்றை ஆழ மறைக்கிறான்.
மீதம் 3 கால்களை வழிநடத்தும் காரணத்திற்காக விடப்பட்ட துரியம் என்ற அந்த காலை காண்பவனுக்கு இறப்பும் முக்தியும் ஒன்றாகவே இருக்கும். தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன் அழிவில்லாத பரமாத்மா யோகியரால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். கட்டை விரல் அளவு உள்ளது அஃது. எப்போதும் பரிபூரணமாக இருந்து அழியாத உயிரினங்களில் இருந்து வேறுபட்டு உயிர் காற்றுகள் அதாவது வாயுக்கள், விருப்பம் அதாவது மனம், அறிவு அதாவது புத்தி, 10 புலன்கள் அதாவது அறிவு புலன்கள் 5 மற்றும் செயற்புலன்கள் 5 ஆகியவற்றோடு தொடர்பு கொண்டு இங்கும் அங்கும் அசைகிறது. புகழத்தக்க பாடல்களுக்கு தகுந்தவனும் அனைத்தையும் செய்யும் திறன் வாய்ந்தவனுமான பரமாத்மா விபத்துகள் நேரும் போது அனைத்துக்கும் காரணமாகியவன். அந்த பரமாத்மா உயிரினங்களின் ஆன்மாக்களில் அறிவாக வெளிப்படுகிறான். முட்டாள்கள் மட்டுமே அவனை காண்பதில்லை. தெய்வீகத்தன்மை கொண்ட அந்த நித்தியமானவன் அழிவில்லாத பரமாத்மா யோகியரால் அவர்களது மனக்கண்ணால் காணப்படுகிறான். இத்துடன் Udyoga Parva பகுதி 46 அ தத் எனும் விதை இப்பதிவு நிறைவுற்றது.